Welcome to our channel THAAS VIEW. முதல்ல எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது எங்கள் வீட்டு இரண்டாவது மகளின் பிறந்த நாள், 10வது பிறந்த நாள். அதற்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள். பிறந்த நாள் என்றாலே சொல்லவே தேவையில்லை. வருஷம் தீபாவளி என்ற மாதிரி தான் அவர்களுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும், வருஷம் தீபாவளி கூட அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த பிறந்த நாளுக்கு அவர்கள் அவ்வளவு ஏற்பாட்டம், ஒரு பெரிய அலப்பறையே போட்டு விடும். அப்படி இப்படி அது வேணணும் இது வேணணும் அப்படின்ற மாதிரி தான் அவர்களுடைய மைண்ட் செட் ஆண்டு ஃபுல்லாக இருக்கும். அக்கா தங்கைகள் தம்பியுடன் கேக்கோட கொடுக்குறது பக்கத்தில் உள்ள பிளாஞ்சரி ஒன்றுக்கு போய்கொண்டிருக்கணும். ஏனெண்டா அந்த கேக்கை வாங்கி வெட்டி அதை சாப்பிட்டு தெரியும் தானே சின்னாக்கள் மனநிலைமை எப்படி இருக்கு, எப்படியாவது அதை போய் வாங்கி வெட்டி சாப்பிட்றோணும் அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் செட். அதேமாதிரி ப்ளவுஞ்சரில் போய் கேக்கு மூட பண்ணிக்கொண்டு நிற்கணும். ஏனெண்டா அவை ஏற்கனவே தாத்தாண்ட பர்த்டேக்கெல்லாம் அவை போய் தாங்களாயோட பண்ணி வேண்டுற மாதிரி இதையும் அப்படியே அவர்கள் அவளுக்கு தெரியும். பக்கத்தில் வீடு, வீட்டுக்கு பக்கத்தில் ப்ளவுஞ்சரி. அப்போ அதால் அவைக்கு பயம் இல்லை, மற்ற தெரிஞ்ச இடம் மண்டபடியாக போய் வருவினம். அப்படியே போய் அங்கே தனது சகோதரிக்கு அக்கா, அதாவது அவருடைய அக்கா கேக் ஆர்டர் பண்ணி கொண்டிருக்கிறா. ஏன்னாடா தங்கச்சிக்கு கேக் வெட்டணுன்றதுக்காண்டி. ஜிஹானா பர்த்டே வந்து ஜிஹானாக்கு தான், சியானா தான் ஆர்டர் பண்ணுறா. அவன் பர்த்டே வந்து கொஞ்சம் சிறப்பாக, 10வது பிறந்த நாள் தானே, கொஞ்சம் சிறப்பாக செய்யணுன்றது வேண்டிய ஆசை. இப்போ அவன் ஆசைக்கு ஏற்ப, அவன் விருப்பத்துக்கு ஏற்ப இன்றைய பொழுது எல்லாமே நாங்கள் ஒழுங்கு செய்திருந்தோம். அவைக்கு தேவையான விருப்பங்கள் என்ன தேவையோ, என்ன விருப்பப்படினமோ ஆசைப்பட்ட இடத்த கூட்டிக் கொண்டு போய் ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்து அந்த பிறந்த நாள் என்றது அன்று ஃபுல்லாக அவர்களை சந்தோஷமாக. அதே மாதிரி பக்கத்தில் உள்ள ஒரு கபூ சிட்டி ஒன்று பக்கத்தில் இருக்குது, ப்ளோஞ்சரி பக்கத்துலேயே. எங்களால் இன்றைக்கு தூர கூட்டிக் கொண்டு போயிடலாம் விட்டது. வேறு வேறு பிரச்சனைகளும் வேறு வேறு எங்களுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அமைஞ்சதால் கூட்டிக் கொண்டு பக்கத்தில் உள்ள இதில் தான் விட்டு நான் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை வாங்கி கொள்ளுங்கன்ற மாதிரி தான் எங்களிடம் எல்லாமே. அதால் பக்கத்தில் உள்ளதை கூட்டிக் கொண்டு போய் விட்டேன். என்ன அது உங்களுக்கு பிடிச்சதை வாங்குங்க, இன்றைக்கி உங்களோட டே, அதாவது பர்த்டே பேபின்ற டே, அதால் சந்தோஷமாக உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்கி கொள்ளுங்கன்ற மாதிரி தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். அதை மாதிரி அவர்கள் அவ்வளோ ஒற்றுமையாக சின்னாக்கள் நானே சொல்லி கொடுத்து தான் கூட்டிக் கொண்டு போகிறது. ஏன்னா அவைக்கு போகிற இடத்துல எப்படி இருக்கணும் கொள்ளணும், சின்ன பிள்ளைகள் எப்படியாவது இருந்துட்டு போடிவிடும். அப்போ நாங்கள் தான் அதில் ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் அந்தந்த இடத்துலையே அப்படியே சொல்லி கொண்டு வந்தால் அது அவைக்கு பழக்கத்தில் வந்துடும். முந்தித்தான் அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆக்களோட கடினமாக இருந்துச்சு. இப்போ எல்லாம் அவைக்கு விளங்கும். இப்படி இந்த இடத்த போனால் அப்படித்தான் இருக்கணும், பெரியம்மா அப்படித்தான் சொல்லி தந்தவா, அதால் பெரியம்மா குழம்புவா அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் அவைக்கு தானாகவே அமைஞ்சிடும். அதால் தங்களுக்கு என்ன சொல்லிவிட்டோமோ அதை மட்டும் செய்துட்டு வந்துடுவினோம். அப்படி அதுக்காண்டி அவையை கட்டுப்படுத்துறதாண்டி இல்லை, அவைக்கு சின்னல்லையே அந்த பழக்க வழக்கங்களை நாங்கள் பழக்கிறோணும்.
வீட்டுக்கு தேவை என்ன தேவை அந்த முட்டை இல்லைன்னு சொல்லி காட்டினாங்க. பின்ன அதையும் போய் மூத்தவ அதையும் பார்த்துருக்குறா, வெளியே என்னென்னு பார்த்துட்டு அதையும் எடுத்துட்டு அப்படியே தங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்துக்கொண்டே இருந்துச்சுன்னா. சின்னாக்கள் தானே பார்த்ததுக்கெல்லாம் ஆசைப்படுவினோம். என்ன அவைக்கு தேவையானதெல்லாம் வீட்டில் இருந்தாலும் அன்றைய தினம் அந்த பொருள் அவைக்கு வாங்கணுமன்ற மாதிரி தான் ஒரு மனநிலைமை. நாங்கள் நேற்றே போய் அவைக்கு தேவையான உடுப்புகள், அதாவது அவைக்கு பிறந்த நாள்ண்டா தேவை ஒரு ஆளுக்கு எடுத்தால் சரி வராது, அதை அந்த அவை 4 பேருக்குமே எடுக்கணும். அதை ஒவ்வொருத்தட்ட பர்த்டேக்குமே அது ஒரு நியதி. எங்கண்ட பிள்ளைன்னா சின்ன பிள்ளைகள்னா அடம் பிடிப்பேன் தங்களுக்கு வேணுமன்ற மாதிரி. அப்போ நாங்கள் முதல் நாளே நாங்கள் 2 பேரும் போய் அந்த பர்த்டேக்குரிய உடுப்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தோம். இவைக்கு தேவையானதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை இவையை கூட்டிக் கொண்டு போய் ஒன்று மாட்டாக்காண்டி தான் இன்றைக்கு அந்த கபூர் சிட்டியில் கூட்டிக் கொண்டு போய் உங்களுக்கு என்ன சாப்பிட்றதுக்கு விருப்பமா, இல்லாட்டி ஏதாவது ஜூஸ் ஐட்டம் அப்படி ஏதாவது விருப்பமா, இல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது பிடிச்சது அங்கே இருந்தால் வாங்குங்கன்ற மாதிரி. நேற்று உடுப்படுக்கைக்கே அவைக்கு தேவையான முக்கியமான சில திங்ஸ்களை அவை ஆசைப்பட்டதுலையும் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏனெண்டா இவையை கூட்டிக் கொண்டு போனால் வாங்கிடலாம், சின்ன ஆக்கள்லானே ஓடி திரியும், எங்களுக்கும் பெட்டிக்கு ஆயிரும். இவையை அப்போ வீட்டில் அப்பாவோட விட்டுட்டு நாங்கள் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த கபூர் சுற்றி ஒரு வழி பண்ணியாச்சு. அங்கே இங்கே சுற்றி அதை இதை இதாண்டு ஒரு பெரிய பில்லு மொண்டு போட வச்சுட்டு எங்களை கொண்டு அவைக்கு என்ன அவைக்கு சந்தோஷம். அந்த அந்த இடத்துல அதுண்ட தாங்கள் அதுக்கேற்ற ஒரு உணர்வோடு இருக்கணுமென்ற மனநிலைமையில அவர்கள் இருந்தார்கள். அதனால் அவர்கள் விருப்பத்துக்கே விட்டாச்சு. எல்லாம் எடுத்து எல்லாம் இதாண்டு கொண்டு ரெடி எல்லாமே இதாண்டு கொண்டு ஆக்கள் சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம அதான் எங்களுக்கு முக்கியம். சின்ன பிள்ளைகள் அன்றைய தருணம் வேலை அன்று மட்டுமில்லை என்றுமே அவர்கள் சந்தோஷமாக இருக்கணும். அவருடைய மனநிலைமை எப்பயுமே ஒரு மென்மையானத ஒரு மலர்கள் போல். அவர்களை நாங்கள் இப்போ கடினமாக வழி நடத்தினால் அவர்கள் கடினமானதாக தர வேண்டிய மனப்போக்குகள் இருக்கும். கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கத்தான் வேணும். இல்லையாண்டா அவர்கள் சின்ன ஆக்கள் தங்கண்ட இதுக்கு இரண்ட வலிக்கிட்டுனும். எங்கன வீட்டில் ரெண்டுமே சரிசமனாக கண்டிப்பும் இருக்கும். அதை விட அவைக்கான சுதந்திரங்கள் இப்போ எல்லாமே இருக்கும். அதில் நாங்கள் எந்த இதுவும் அவை அப்படி இப்படின்னு சொல்லி அவை போக்கிலேயே நாங்கள் வளர விடையில. அதால் எங்களுக்கும் ஒரு ஆத்ம திருப்தி. நாங்கள் அவையை சரியான வழியில் கொண்டு போகிறோம்ன்றதில் எங்களுக்கு ஒரு திருப்தி. படிப்பிலும் சரி என்னவா இருந்தாலும் அவர்களுடைய இதுகளை புரிந்து கொண்டு நாங்கள் பெற்றோர்கள் நாங்கள் வழி நடத்தினாலே ஓகே என்ற மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம். அப்படியே கேட்க ஓட கொடுத்துட்டு வந்துட்டினோம். என்னடா பின்னே நம்மள ஓட கொடுத்தோடைய 8 மணிக்கு தான் கேக் தருவோம்னு சொல்லிட்டோம். என்னடா இன்றைக்கி சண்டே தானே, அப்போ கேக்கு 8 மணிக்கு தானே ஆனோடனே அவருக்கு சந்தோஷம். அவர் ஒரு ஓரியோ பிஸ்கட் பேக்கெட் எடுத்துக்கொண்டு ஒரே ஓட்டம் தானே. ஏனெண்டா அவருக்கு அந்த பிஸ்கட் தான் விருப்பம். அது அங்கே என்ன தான் ஆயிரமாக இருந்தாலும் அவர் அதை தவிர வேறு எதுவுமே எடுக்க மாட்டார். அவருக்கு அது அவ்வளோ ஒரு இது சந்தோஷம். அந்த பிஸ்கட்டையும் எடுத்துக்கொண்டு வீட்டை திருப்பி வந்துட்டினேன். திருப்பி வீட்டை வந்துட்டு திருப்பி திரும்பவுமே ப்ளவுஞ்சரிக்கு திருப்ப 8 மணி போல் திரும்பவும் போய் அங்கே பேக்கரியில் வெயிட் பண்ணினோம். ப்ளவுஞ்சரி இல்லையேன்னு கேட்டால் அங்கே கேக் இன்னும் ரெடி ஆகி முடியலை. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ண சொன்னதால் அங்கே நின்றுச்சுன்னா அங்கேயும் போய் கேக் ரெடி ஆகிட்டுது. அந்த ப்ளவுஞ்சரியில் வேலை செய்கிற அந்த ரெண்டு ஸ்டாஃபுமே உண்மையாக அவர்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் பர்த்டே கேக் விடோம்னா அப்படி தங்களோட கையால் கொடுத்து எங்களோட வீடியோக்கும் அதை தாங்கள் வடிவாக போஸ் கொடுத்து விஷ் பண்ணுவேன் எங்களோட மகளை ஹாப்பி பர்த்டே அப்படின்ற மாதிரி ஒரு ஷோங் கொண்ட தாங்களே டெடிகேட் பண்ணி பாடி விஷ் பண்ணி தான் சந்தோஷம். அவைக்கு நன்றியை கூறிக்கொண்டு பர்த்டே ஹாப்பி 10வது பிறந்தநாள் ஜிஹானா என்று சொல்லி அழகாக அதை கேக்கை உண்மையாகவே வடிவை அரேஞ்ச் பண்ணி தந்துச்சுன்னா நாங்கள் கொடுத்த அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே ஸ்ட்ராபெரி கேக் கொண்டு இவ ஆசைப்பட்டா அதான் வேணுமென்ற மாதிரி அப்போ அதை எல்லாத்தையும் ஒழுங்கு செய்து வடிவாக நீட்டாக தந்துருந்துச்சுன்னா உண்மையாகவே அதில் கொஞ்சம் நேரத்துக்குள்ளே வடிவாக செய்து தந்துருந்துச்சுன்னா அழகாக இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. பர்த்டே பேபி ட்ரெஸ் எல்லாம் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு கேக் வெட்டுறதுக்கு ஆயத்தம். கேக் வெட்டுறது தான் நான் வேண்டிய மனநிலைமை. அதால் வேண்டிய ஆசை கேட்ட 10வது பிறந்த நாள் நாங்கள் எங்களோட குடும்பத்தோட மிகவும் சுலபமான ஒரு எளிய முறையில் கொண்டாடி நாங்கள் என்னென்னு கேட்டால் ஆடம்பரமாக கொண்டாடுற மனநிலைமையில் நாங்கள் இல்லை. அதால் அவைக்கு அவைண்ட ஆசைக்கேற்ப ஒரு சுலபமான முறையில் அந்த பர்த்டேயை கொண்டாடி முடிச்சிட்டோம். என்னுடைய மகளுக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்து என்று சொல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். இன்று மலர்ந்த என் தேவதைக்கு என் இன்பமான வாழ்த்துக்கள். அன்போடு அகிலமதை பண்போடு சுற்றத்தாருடன் மகிழ்வாய் தோழர்களுடன் கல்வியில் பார்ப்போற்றும் மகளாய் இப்புவிதனில் நீ சிறப்பாக வாழ என் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்ற ஒரு அருமையான ஒரு கவியை அவர்களுக்கு அந்த பிறந்தநாள் நாயகிக்கு சமர்ப்பணம் செய்கின்றேன். நாங்கள் ஆயிரம் தான் என்ன தான் உடுப்புடவையோ அதோ இதோ என்ன வாங்கி கொடுத்தாலும் நாங்கள் மனதார வாழ்த்துகிற வாழ்த்து தான் அவர்களை என்றும் எப்போதுமே நல்ல ஒரு நீண்ட ஆயுளோடையும் நல்ல வழியிலையும் அவர்களை வழிநடத்தும். நாங்கள் மனதார வாழ்த்தி அவர்களை பார்வோற்றும் ஒரு அதாவது உலகமே
Anniversaire, Joyeux anniversaire, Jikana. Joyeux anniversaire, Jikana. Joyeux anniversaire, Jikana. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, Jikana. Happy birthday to you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அப்படியே தங்களோட சகோதரிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை அவர்கள் பாடி வாழ்த்தி இருந்தார்கள். அதாவது பிரெஞ்சு மொழியிலையும் ஆங்கில மொழியிலையும் தமிழ் மொழியிலையும் தங்களுடைய சகோதரிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூற பிறந்தநாள் நாயகியும் அதற்கு நன்றி கூறி மிகவும் சந்தோஷமாக சகோதரர்களுடைய தங்களுடைய அன்பின் பரஸ்பரங்களை வெளிப்படுத்தி இருந்தார்கள். உண்மையாகவே சந்தோஷமாக இருந்துச்சு. அவர்களுடைய அந்த மழலை மொழி கேட்க சந்தோஷம் அவர்களாக பாடி அந்த அந்த பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவிச்சிருந்தது உண்மையாகவே சந்தோஷம். அவர்களை அதை அப்படியே வாழ்க்கை பூரா அவர்கள் சகோதரங்கள் நிறைவாக ஒற்றுமையாக இருக்கணும் என்று தான் நான் வேண்டுவேன். இறைவனிடம் வேண்டுற ஒரே ஒரே வரம், சகோதரங்கள் எப்பயும் ஒற்றுமையாக இருக்கணும், அதுதான் எங்களுடைய பலம். அப்படியே ஆளுக்காள் ஒவ்வொரு தரமாக பர்த்டே பேபிக்கு கேக்கை தீர்த்திக்கணும். அவருடைய தம்பி சின்ன பிள்ளை தான், ஆனாலும் தானும் அதை தீர்த்துறதுக்கு வடிவாக அதை கிள்ளி கரண்டியால் கிள்ளி ஸ்பூனால் அப்படியே அவர் தீர்த்தி இருந்தார் கேக்கு. சகோதரங்கள் மாறி மாறி தங்களுடைய அன்பின் பரஸ்பரத்தை வெளிப்படுத்திய அந்த அழகிய தருணம் உண்மையாகவே கண்கொள்ளா காட்சி. என்னதான் இருந்தாலும் மழலைகள் மழலைகள் தான். அவர்களோடு எப்போதுமே எந்த கள்ளங்கபடம் இல்லாத வெள்ளை மலர்கள். என்ன செய்தாலும் அந்த இடத்துலையே மறந்துட்டு போயிடுவார்கள். இப்போ ஒரு கதை சொல்வார்கள், நான் திரும்ப கேட்டால் அந்த இடத்துல அது என்னென்னு தெரியாத மாதிரி தான் அவர்களுடைய மனம் இருக்கும். ஏன்னா அதை உடனுக்குடனே மறந்து விடுவார்கள். ஆட்கள் தங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்து இந்த ஒற்றுமையாகவும் பாசமாகவும் அந்த இடத்துல நின்றார்கள். உண்மையாகவே பார்க்குறதுக்கு அழகாக இருந்த என்னுடைய கண்ணே பற்றுமன்ற மாதிரி தான் அவர்களுடைய செயல்பாடு எல்லாமே இருந்துச்சுது. மிகவும் சந்தோஷம். இப்படி இந்த பிறந்தநாள் விழாவை சிறப்பாக அந்த அவர்கள் கொண்டு சென்ற அந்த விதம், அதாவது அவர்கள் அன்றைய நாளே தாங்களாகவே தீர்மானித்திருந்தார்கள். இன்று இங்கே போகணும், அது செய்யணும், இது செய்யணும் அப்படி என்று சொல்லி அந்த என்னென்னு சொல்கிறது எல்லாமே தாங்களே அரேஞ்ச் பண்ணிட்டோம். இன்றைக்கு இது செய்யணும், அது செய்யணும், அப்படி போகணும், அங்கே போகணும், இங்கே போகணுமன்ற மாதிரி தான் அவர்களுடைய மனநிலைமையும் எங்களுக்கும் சந்தோஷமாக வளர்ந்துட்டு. நம்ம இப்போ 10 வயசு ஆயிடுச்சு. மூத்தவாக்கு 11 வயசு, மற்றவாக்கு 10 வயசு இண்டையோட தொடங்கிட்டுது. அப்போ எங்களுக்கு சந்தோஷம் என்னென்னு கேட்டால், இனி தாங்கள் சின்ன சின்ன விஷயங்களை தாங்களே செய்கிற ஒரு இது வந்துட்டுன்னா எங்களுக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன பொறுப்புகள் குறையிற மாதிரி இருக்குது. என்னென்னா அவ சில சேவைகளை தாங்களாக செய்கிற வயசு வந்துட்டு செய்யணும். அதால் மிகவும் சந்தோஷம். பொம்பளை பிள்ளைகள் அதான் சொல்லுவேன், நம்ம பொம்பளை பிள்ளைகள வீடு உண்மையாகவே மகாலட்சுமி தங்கியுள்ள வீடுன்றது. நம்ம எங்கன வீட்டில் உண்மையாக அப்படி தான். நாங்களும் 3 பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு தம்பி, அது மாதிரி அவர்களும் 3 பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு தம்பி. அழகாக பார்க்குறதுக்கு நான் என் சகோதரங்களோட இருந்த மாதிரி தான் உண்மையாகவே ஃபீல் பண்ணி நான் என்னுடைய 3 பொம்பளை 2 பொம்பளை சகோதரங்களோடையும் என்னோடய தம்பியோடையும் இருந்த மாதிரி. அதே மாதிரி தான் அவர்களும் அந்த தங்களுடைய பாசத்தை தோளுக்கு மேலே தோள் போட்டு கட்டி அணைத்து முத்தமிட்டு அந்த அந்த அன்பை அப்படி வெளிப்படுத்தி இருந்தார்கள். அழகாக இருந்துச்சு. உண்மையாகவே பார்க்க ரொம்ப சந்தோஷம். அவர்கள் எப்போதும் இப்படியே எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவர்கள் ஒற்றுமையாக இப்படியே பாசத்தோடு இருக்க வேண்டும்.
கடவுள்கிட்ட நான் இதைத்தான் வேண்டுறோண்டு. அப்படியே அந்த கேக்கெல்லாம் வெட்டி முடிஞ்சோடனே இப்போ இந்த சொல்லவா வேணும், அதை சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். அப்போ ஆளுக்காள் ஸ்பூனால் ஒரு ஒரு பிளேட்டில் போட்டு கொடுத்துட்டா அவர் சாப்பிட்டு வேணுமேண்டா. அவை இந்த அடுத்த கட்ட இதுவே அப்படியே தான் இருக்கும். அந்த கேக் அப்படியே சாப்பிட்றோணும். அதை சின்ன பிள்ளைகள் மேடம் அதுக்காண்டி அவர்களுக்கு அதை வெட்டி அதை எல்லாத்தையும் பரிமாறி அதை கொடுத்துட்டா அவை அந்த பர்த்டே முடிஞ்சிட்டுன்ற அர்த்தம். அவைக்கு அது ஒரு நிறைவு, அந்த இதோட தங்களோட பர்த்டே முடிஞ்சிட்டுன்ற மாதிரி. அப்படியே அந்த கேக்கையும் அப்படியே ஆளுக்காள் சாப்பிட்டு பர்த்டேயை முடிச்சு கொண்டாச்சு. இனி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஜிஹானா. இக்காணொளியில் பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.